தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு நூற்று ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் வாட்டி வதைக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவலை தருவதற்காக செய்தியாளர் லிபிகா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லிபிகா, தமிழ்நாட்டில் நூற்று ஆறு டிகிரி வரை ஐந்து நாட்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் வினோத். ஆஹ் தமிழகத்தில் தற்போது வெயிலினுடைய தாக்கம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தொடர்ச்சியாக ஆஹ் பல்வேறு இடங்கள்ல அதிகபட்ச வெப்பநிலையானது பதிவாகி வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது பல்வேறு இடங்களில் இயல்பாகவும் ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருந்ததாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு நூத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் வாட்டி வதைக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஆஹ் குறிப்பாக நாமக்கல், தருமபுரி, கோயம்புத்தூர், பாளையங்கோட்டை, தஞ்சாவூர், வேலூர், திருப்பத்தூர் மற்றும் திருத்தணி ஆகிய இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகி இருப்பதாகவும், அதே போன்று சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலையானது ஆஹ் மீனம்பாக்கத்தில் முப்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஃபாரன்ஹீட் தற்போது செல்சியஸ் பதிவாகி இருப்பதாகவும், அதே போன்று நுங்கம்பாக்கத்தில் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இனி வரக்கூடிய நாட்களிலும் வெயிலினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த ஐந்து தினங்களில் அதிகபட்சமாக வெப்பநிலையானது வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் முப்பத்தி ஒன்பது டிகிரி முதல் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரையும், உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் அநேக இடங்களில் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் மற்றும் கடலோர பகுதிகளில் முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஏழு செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அடுத்த ஐந்து தினங்களில் காற்றினுடைய ஈரப்பதம் என்பது தமிழக உள் மாவட்டங்களை பொறுத்தவரை சமவெளி பகுதிகளில் பிற்பகலில் முப்பது முதல் ஐம்பது சதவீதமாகவும் மற்ற நேரங்களில் நாற்பது முதல் எழுபது சதவீதமாகவும் இருக்கக்கூடும் எனவும், அதே போன்று கடலோர பகுதிகளை பொறுத்தவரை ஐம்பது முதல் எண்பது சதவீதம் வரை இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது இந்த வெயிலுடைய தாக்கம் என்பது இனி வரக்கூடிய நாட்களில் அதிக அளவில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் எனவும், குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வினோத்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி லிபிகா.